ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2005வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 11ஆம் பத்து 5ஆம் திருமொழி பாசுரங்களை இன்று முதல் அனுபவிக்க ஆரம்பிக்க இருக்கிறோம். அதிலே இந்த 5ஆம் திருமொழி மானமரும் என்று தொடங்கக்கூடியது. அதனாலே இந்த திருமொழிக்கும் மானமரும் திருமொழி என்றே பெயர் சொல்லவும் படும். அதிலே முதல் பாசுரம் இன்றைய பாசுரம். சர்வேஸ்வரனுடைய அவதார வைபவங்களை முன் திருமொழியில் அனுபவித்த ஆழ்வார் தோழிமாறான இரண்டு தலைவிகளின் நிலையில் ஒருத்தி பெருமானுடைய எளிமையை சொல்ல மற்றவள் அவனுடைய பரத்துவத்தை கூறுகிறாள். இந்த திருமொழியிலே பெருமானுடைய பரத்துவத்தையும் அவதாரங்களையும் அவதரித்து தன்னை எளிமையாக்கி கொண்டதையும் ஆழ்வார் இவ்வகையாலே சொல்லி, இவையெல்லாம் தன்னை பற்றினவரை காப்பதற்காகவே, தம்மை அடைந்தவர்களை காப்பதற்காகவே என்றும், இவனை பற்றினால் ஒரு குறையும் இல்லை என்பதனையும் அருளிச் செய்கிறார் இத்திருமொழி பாசுரங்களாலே. பாசுரத்தை பார்க்கலாம். மானமரும் மென்னோக்கி வைதேவியின் துணையா, கானமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் கான் ஏடி. மானமரும் மெல்நோக்கி வைதேவியின் துணையா, கானமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் காணேடி. கானமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் வானவர்தம் சென்னி மலர் கண்டாய் சாழலே. மானமரும் மென்னோக்கி வைதேவியின் துணையா, கானமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் காணேடி. கானமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் வானவர்தம் சென்னி மலர்கண்டாய் சாழலே என்பது இந்த இன்றைய பாசுரம். சாழலே என்றால் தோழி என்று பொருள். மானமரும் மானை ஒத்த அதர் வழி மானவரும் என்னோக்கி, மானவரும் என்னோக்கி வைதேவி என் துணையா, மானின் பார்வையை ஒத்த மென்மையான பார்வையுடைய சீதா பிராட்டியை இனிய துணையாக கொண்டு தேடி மானமரும் மென்னோக்கி வைதேவி இன் துணையா, கானமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் காண், காடுகள் நிறைந்த கல்வெளியிலே போய் காட்டிலே தங்கினான் அல்லவா என்று ஒருத்தி இகழ்ந்து பேசுகிறாள்.
காட்டிலே போய் இருந்தான் எம்பெருமான். எவ்வளவு ஒரு சிறந்த மானமரும் எண்ணோக்கி வைதேவி அவளை உடனழைத்து கொண்டு காட்டிலே போய் கல்லதரும் கானமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் கான் என்று இழித்து பேசினாள். அதற்கு பதிலாக கானமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் காடுகள் பொருந்திய கல்வழியே சென்று காடுகளில் தங்கிய அவனுடைய திருவடிகள் வானவர்தம் சென்னிமலர் கண்டாய் சாழலே. தேவர்களின் முடியில் அணியத்தக்க பூக்களாய் உள்ளன அந்த திருவடிகள் என்பதை நீ அறிவாயா தோழி என்று மற்றொருத்தி புகழ்ந்து பேசுகிறாள். சாழலே என்பதனை முதலாம் அவளை இரண்டாம் அவள் விழிக்கும் விழியாக உரையாசிரியர் கொள்கிறார். அடிக்கள் அடிக்கள் அடிகள் என்பதுதான் வர வேண்டும். அடிக்கள் என்று வந்திருக்கிறது. ஒரு ககரம் விரித்து வந்திருக்கிறது. அதாவது இரண்டு பேர் பேசுவதாக, இரண்டு தோழிமார் பேசுவதாக அமைந்திருக்கிறது என்று ஏற்கனவே பார்த்தோம். ஒரு பெண் சொல்லுகிறாள், தோழி, நீ புகழ்ந்து சொல்லும் பெருமான் எம்பெருமான் மானின் பார்வையை ஒத்த மென்மையான பார்வையை உடையவளான சீதையை இனிய துணைவியாக கொண்டு காட்டிலே கல் நிறைந்த வழியிலே போய் காடுகளிலே வசித்தான் கான் என்று ஒருத்தி இகழ்ச்சியாக சொல்லுகிறாள். சொல்ல மற்றொருத்தி அதற்கு பதில் உரைக்கிறாள். தோழி, காட்டிலே பொருந்திய கல் நிறைந்த வழி சென்று காடுகளிலே சஞ்சரித்த திருவடிகளானவை தேவர்களுடைய முடியில் அணியத்தக்க மலர்களாய் உள்ளன என்பதை அறிவாயாக என்று புகழ்ந்து பேசுகிறாள். முன்னடிகள் ஒருத்தியின் வார்த்தைகள், பின்னடிகள் மற்றொருத்தியின் வார்த்தைகள். முன்னடிகளால் எம்பெருமானின் சௌலப்பிய குணம் எளிமை வெளியிடப்படுகிறது. பின்னடிகளால் அவனுடைய பரத்வ குணம் மேன்மை வெளியிடப்படுகிறது. தோழி, எங்கள் பெருமான் மிகச் சிறந்தவன், உபய விபூதிநாதன் என்கிறாயே, அது உண்மையானால் அப்ராகிருதமான ஒரு தேச விசேஷத்திலே, அதாவது மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தை விட்டு தன் தனி உலகமான பரமபதத்தில் ஒன்றொடியாள் திருமகளும் நீயுமே நிலா நிற்ப என்று சொல்லுகிறபடியே அங்கேயே இருந்து கொண்டு மேன்மையாக விளங்க மாட்டானா? உங்கள் பெருமான் மிகச் சிறந்தவன், உபய விபூதிநாதன், மிக மேன்மையானவன், பரத்துவம் உள்ளவன். அப்படியானால் அவன் பரமபதத்திலேயே அவனுக்கே உரித்தான பரமபதத்திலே இருந்து கொண்டு அவனுடைய ஒன்றொடியாள் திருமகளும் அவளும் கூடயே நிற்கும்படியாக அங்கேயே இருந்து கொண்டு மேன்மையாக விளங்கி இருக்கலாமே.
இந்த இருள் தருமா ஞாலத்திலே வந்து பிறந்தான். தசரத சக்கரவர்த்திக்கு மூத்த மகனாய் பிறந்தும் அரசுரிமையை இழந்து தன் பெண் பெண்டாட்டியையும் உடன் கூட்டிக் கொண்டு கல்லும் முள்ளும் நிறைந்த காட்டிலே கால் நோவ நடந்து சென்றானே, மேன்மையுடையாராக இருப்பது இப்படித்தானா என்றாள் ஒருத்தி. அதற்கு பதிலாக அடுத்தவள் சொன்னாள், ஐயோ, பரத்துவம் இருக்கும் இடத்தில் உள்ள சௌலபியம் போற்றத்தக்கது என்பதை நீ அறிய மாட்டாயா? மேன்மை இருக்கும் இடத்தில் உள்ள எளிமை போற்றத்தகுந்தது என்பதை நீ அறிய மாட்டாயா? காணமரும் கல்லதர்வோய் காடுரைந்தான் என்பதை மாத்திரம் பேசுகிறாயே அன்றி, அப்படி நடந்த திருவடிகளையே வானவர்கள் தங்கள் தலைக்கு மலர்ந்த பூவாகச் சூடிக்கொள்கிறார்கள் என்பதை நீ அறியவில்லையே. வானவர்களின் தலைகளிலேயே இருக்க வேண்டிய திருவடிகள் பக்தர்களை காப்பதற்காக அல்லவோ காட்டிலே நடந்தன. துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனங்களை சங்கல்ப மாத்திரத்தினாலே அவன் நினைத்த மாத்திரத்தினாலே செய்து விடாமல் தானே சென்று கைதொட்டு செய்து முனிவர்களை காக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தினால் சிஸ்டர்களான மகரிஷிகளும் துஷ்டர்களான அசுர ராட்சசர்களும் இருந்த இடங்களை தேடி திரிந்து நடந்து சென்று காரியம் பார்த்த அவனது பெரிய குணத்தை நீ அறிய மாட்டாயோ என்று கேட்கிறான். பெருமானுடைய எளிமையை இகழ்ச்சி தோன்ற முன்னிரண்டு வரிகளில் ஒருத்தி சொல்வதாகவும், பின்னடிகளாலே மற்றொருத்தி அவனுடைய உயர்வினையும் பரத்துவத்தையும் அவதாரங்களையும் அவதரித்து தன்னை எளிமையாக்கி கொண்டதையும் கூறுவதாகவும் ஆழ்வார் இவ்வகையிலே சொல்லியிருக்கிறார் இந்த திருமொழி பாசுரங்களாலே. இந்த இடத்திலே இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரத்தில் உள்ள ஆய்ச்சியர் கோடவை பாடல் இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. ஆனால் ஒரு சிறு மாற்றம். இளங்கோவடிகள் இங்கே திருமங்கையாழ்வார் முதலில் எளிமையை சொல்லி பிறகு மேன்மையை சொன்னார். இளங்கோவடிகள் முதலில் மேன்மையை சொல்லி பின்னர் எளிமையை கூறுகிறார் தம் பாடலில். வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல்வண்ணன் பண்டொருகால் கடல் வயிறு கலக்கினையே. வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல்வண்ணன் பண்டொருகால் கடல் வயிறு கலக்கினையே. கலக்கியகை, இது உயர்வு. வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொருகால் கடல் வயிறு கலக்கினையே. கலக்கி அமுதம் கொடுத்தான், தேவர்களை காத்தான், அது உயர்வு. கலக்கியகை அசோதையார் கடைகயிற்றால் கட்டுண்கை மலர்கமல உந்தியாய் மாயமோ மருட்கைத்தே. இது எளிமை. அப்படிப்பட்ட கை அசோதை அவனை கடைகயிற்றால் கட்டிய போது, உரலோடு கட்டப்பட்ட போது என்ன அது மாயம் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது அந்த இளங்கோவடிகளின் சிலப்பதிகார பாடல். இது சிலப்பதிகாரம் முன்னிலை பரவல் வரிகள் 29லிருந்து 32 வரை இருக்கிறது. இதை எடுத்து தாங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம். இனி இந்த பாசுரத்துக்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். மானமரும் மென்னோக்கி வைதேவி துணையா காணமரும் கல்லதர் போய் ஒன்றொடியாள் திருமகளும் நீயுமே நிலா நிற்ப திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் கூறுகின்றபடியே தனக்கும் அவளுக்கும் பொருத்தமான இடமாக கூடிய பரமபதத்திலேயே எல்லையற்ற இன்பம் அனுபவிக்க வேண்டியவனாக இருக்க வேண்டிய எம்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு அவதாரம் செய்து திரு அயோத்தியையும் பரமபதத்தையும் விட்டுவிட்டு தங்களுக்கு உலவுவதற்கு பொருத்தமில்லாத காட்டிலே மானின் பார்வையை ஒத்த மென்மையான பார்வையை உடைய விதேக மன்னன் மகளை வைதேவியை தனக்கு இனிய துணையாக காட்டிலே முளைத்தது போல் காணப்படும் கல்வழியே போய், காட்டிலே கல்கள் முளைத்திருக்கின்றன, கல்வழி கல்லாகவே இருக்கிறது வழி, அப்படி காட்டிலே முளைத்தது போல் காணப்படும் கல்வழியே போய் இந்த வெயிலின் வெம்மைக்கும் பாலை நிலத்தின் வெம்மைக்கும் போக்கு வீடான நீரும் நிழலும் எல்லாம் சீதா பிராட்டியே என்று கொண்டு சென்று காடுரைந்தான் கான் ஏடி. ஒரு பிராட்டி ஒரு பெண் மற்றொரு பெண்ணை விழிக்கும் போது பணிவு தோன்ற கூற வேண்டுமே அல்ல ஒழிய இப்படி ஏடி என்று ஒருமை சொல்லால் ஒரு தடவை சொல்லியது போல 10 தடவை சொல்வதற்கு காரணம் மிக்க தோழமையாலே. இப்போ 70 வயதானாலும் சரி 80 வயதானாலும் சரி தன்னுடைய பள்ளி தோழனை வாடா போடா என்று சொல்லுவதுதானே வழக்கம். அது மிக்க தோழமையாலே தானே. அதைத்தான் இங்கே குறிப்பிட அந்த நெருக்கம், நட்பின் நெருக்கத்தை குறிப்பிட அதனாலே ஏடி என்று அழைக்கிறாள் அந்த பெண் அடுத்தவளை என்று உரையாசிரியர் குறிப்பிடுகிறார். பழகுதலுக்கு எளிமையால் உண்டான மகிழ்ச்சி மேலிட்டால் ஏடி என்று அழைத்தால் என்றும் சொல்லலாம். மகிழ்ந்ததனாலே இயல்பான பணிவை கைவிடலாமோ? அப்படி மகிழ்ந்தால் இயல்பான பணிவை கைவிடலாமா என்றால், சிறிய திருவடி அனுமன் சீதா பிராட்டியை கண்ட மகிழ்ச்சியினாலே மதுவனத்தின் காவலனான ததிமுகனை ஓங்கி குத்தினது போல மகிழ்வால் பணிவு மறந்து பேசுகிறாள் என்று சொல்லலாம். ராமாயணத்திலே நடந்த கதை இது, நடந்த நிகழ்ச்சி. சிறிய திருவடி அவன் அனுமனுக்கு தனி பணிவே தனிப்பண்பு. அவனைப் போல் பணிவானவன் நைச்சியம் உள்ளவன் யாருமே கிடையாது. அதற்கு அவன் இலக்கணமாக உள்ளவன். அவன் அகம் ஆவார இஷ்யாமி, ராமாயணம் சுந்தரகாண்டத்திலே வரக்கூடிய செய்தி இது. நான் அவரை தடுப்பேன், ததிமுகனை தடுப்பேன் என்று குரங்கினங்கள் தேன் உண்பதற்கு இடையூறாக வராதபடி சிறிய திருவடி தான் ததிமுகனை தடுப்பதாக கூறுகிறான். சுக்ரீவனுக்கு உண்டான ஒரு வனம், அந்த வனத்திலே நிறைய மரங்கள் சோலைகள் எல்லாம் இருக்கின்றன, பழங்கள் இருக்கின்றன. சீதா பிராட்டியை பார்த்துவிட்டு திரும்புகிறார்கள் வானரப்படைகள். அந்த வானரப்படைகள் திரும்பும் போது அந்த வனத்திலே அது ததிமுகன் என்பவனால் காக்கப்படுகிறது. சுக்ரீவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வனம், பிடித்தமான சோலை. அங்கே தேன் வேற நிறைய இருக்கிறது. அதை தேன் உண்ணுவதற்கு இந்த குரங்குகளெல்லாம் ஆசைப்பட்டன. அப்போது அனுமன் சொன்னான், நான் ததிமுகனை பார்த்து கொள்ளுகிறேன், நீங்க போய் தேன் உண்ணுங்கள், வேண்டும் அளவுக்கு தேன் உண்ணுங்கள் என்று சொல்லி தேன் உண்ணுவதற்கு இடையூறாக வராதபடி சிறிய திருவடி தான் தடுப்பதாக கூறுகிறான். நீங்கள் வேண்டிய அளவு தேன் உண்ணுங்கள், நான் காவலாக இருக்கும் ததிமுகன் முதலியவரை தடுத்து உங்களுக்கு உதவுகிறேன் என்று சொன்னான். அப்போதுதான் குரங்குகளை தடுக்க வந்த ததிமுகனை தான் மதிக்க வேண்டியவன். ஏனென்றால் அவன் அரசனுக்கு, இவனுடைய அரசனுக்கு ரெப்ரசன்டேட்டிவ், அவனுடைய அந்த அந்த வனத்திற்கு காவலாக நியமிக்கப்பட்டிருப்பவன். அவன் முகத்திலே ஓங்கி குத்தினான் அனுமன். இதனையே உதாரணமாக சொல்லி பிராட்டியர் தோழிவர்கள் இருவரும் அந்யோன்யமாக அழைத்துக் கொள்கிறார்கள் எனலாம் என்று நயம்பட வியாக்கியான சக்கரவர்த்தி உரை சொல்லுகிறார். காடு உறைந்தான், முனிவர்களை காப்பதற்காக காட்டில் தங்கியிருந்தான் அல்லனோ. ரட்சிதவ்யாஸ் துவயா சச்வத் கற்பூதாஸ் தபோதனக. இதுவும் ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு வாக்கியம், ஆரண்ய காண்டத்திலே. தவத்தையே செல்வமாக உடைய முனிவர்கள் தாய் தன் வயிற்றிலே உள்ள கருவை துன்பமுறாமல் காப்பது போல எப்போதும் உன்னால் காக்கத்தக்கவர்கள். எங்களை பாதுகாக்கும் திறத்தை உன்னால் நீக்கிக் கொள்ள முடியாது, இது உன் தலையிலே பொறிக்கப்பட்ட கடமையாகும் என்று அந்த முனிவர்கள் ராமபிரானிடம் சொன்னார்கள். ராமபிரானை பார்ப்பதற்காக அந்த முனிவர்கள் வந்தார்கள். எங்களையெல்லாம் காக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது, அதனால் நீ காக்க வேண்டும். ஒரு தாய் எப்படி தன் வயிற்றிலே உள்ள கருவை துன்பம் படாமல் காக்கிறாளோ அதுபோல எப்போதும் நாங்கள் உன்னால் காக்கத்தக்கவர்கள் என்று சொன்னார். சிதவ்யாஸ் துவயா சஸ்வத் கர்பூதாஸ் கர்பூதாஸ் தபோதனக.
என்று சொன்னார்கள். இது உன் தலையிலே பொறிக்கப்பட்ட கடமை என்று சொன்னார்கள். உங்களுடைய தவமும் ஆற்றலும் உங்களுக்கே இருக்கவும் நான் உங்களை காக்க வேண்டும் என்பது ஏன் என்று ராமபிரான் அவர்களை பார்த்து கேட்க, கற்பபூதாக கருவை போல எங்களிடம் தவமும் ஆற்றலும் இருந்தாலும் கூட எங்களை நாங்களே பாதுகாத்து கொள்ளும் வாய்ப்பு இல்லாதவர்களாவோம். அரசனுடைய மனைவியாகிய அரசி உடலில் வலிமை இருந்தாலும் நெல் குத்துதல் முதலியவற்றை தானே செய்ய மாட்டாள் அல்லவா? பெற்ற தாயே குழந்தைகளுக்கு கைத்து போனவை புளித்து போனவை ஆகிய உணவுகளை விட்டுவிட்டு நல்ல உணவினை கொடுத்து குழந்தைகளை பாதுகாக்கும் உரிமை கொண்டவள் அல்லவா அந்த தாய். இந்த ஆன்மாவின் தனித்தன்மையை உணர்ந்தாலும் அதன் இயல்பு உனக்கிட்ட வழக்காயிருக்குமே தவிர உனக்கு விட்ட வழக்காயிருக்கும் அதுவே. ஆதலின் என்றும் தாயிடம் பால் குடிக்கும் குழந்தை போன்றிருக்கும் இருப்பே எங்களுக்குரியது என்று முனிவர்கள் கூறிய பதிலுக்கு எம்பெருமான் சொல்லக்கூடிய பதில் இல்லாத காரணத்தினாலே, அவருக்கு எந்த பதிலும் இல்லை என்பதனாலே மன்னிப்பீராக என்று எம்பெருமான் அவர்களிடம் கூறினான் என்பது அந்த ஆரண்யகாண்ட செய்தி. எம்பெருமான் தந்தையின் ஆணையை செயல்படுத்தவே காட்டுக்கு போனான் என்பது பொதுவான காரணமாக இருந்தாலும் கூட முனிவர்களின் துயர் துடைத்து பாதுகாக்கவே காட்டில் தங்கினான் என்பது சிறப்பான காரணமாகும். முழு ஆற்றலும் உடைய நீங்கள் உங்கள் உதவியை எதிர்பார்க்கும் தேவையுடையவரிடத்திலே இறங்குதல் வேண்டாமோ என்று முனிவர்கள் எம்பெருமானிடம் வேண்டினார்கள். அதற்கு எம்பெருமான், நீங்கள் குறையுடையவர்களோ என்று கேட்க, நாங்கள் பிறர் கையில் அகப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்ததால் குறைவாளர்களே என்று முனிவர்கள் கூற, உங்களுக்கு என்னை நோக்கி வந்து உங்கள் தேவையை சொல்லும் அளவுக்கு துயர் வந்தது உங்களால் அல்ல. உங்கள் துயரை அப்பொழுதே நான் துடைக்காமல் நீங்கள் வந்து தெரிவிக்கும் அளவுக்கு காலம் தாழ்த்த நாங்களே தாழ்த்திய நாங்களே உங்கள் துயருக்கு காரணமாகிவிட்டோம் என்பதை நினைக்க எங்கள் வெட்கம் உங்கள் துன்பத்தை காட்டிலும் அதிகமாக இருக்கிறது என்றான் எம்பெருமான். யத் ஈத்ருசைஹி அகம் விப்ரைஹ. ராமாயணம் ஆரண்ய காண்டத்திலே இப்படிப்பட்ட அந்தணராலே நான் அப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லாமல் இப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னது இந்த முனிவர்கள் இயல்பால் சீதா பிராட்டியை போன்றவர்கள் என்பதை மனதில் கொண்டுதான் பிராட்டி நெருப்பை நோக்கி நீ குளிர்க என்று சொன்ன அளவிலே அனுமனின் காலில் வைக்கப்பட்டிருந்த நெருப்பின் சூடு தணிந்தது. அப்படி கூறியது போலவே ராவணனை நீ அழிவாயாக என்று சொல்ல முடியாதவளாயிருந்தாள் சீதா பிராட்டி.
நம்மை காப்பதிலே நமக்கு உரிமை இல்லை, தத்தஸ்ய அது எம்பெருமானுடைய உரிமை என்றிருந்த பிராட்டியை போன்ற உலகியலின் வேறுபட்ட சிறப்பினை உடைய புத்தி உடையவர்கள் இந்த முனிவர்கள். முனிவர்கள் துன்பப்பட்டால் அவர்கள் படும் இடம் நோக்கி சென்று அவர்களுடைய குறைகளை போக்குவதே ரட்சகத்துவம், காப்பு என்பதனுடைய பண்பு. துன்பப்பட்ட முனிவர்கள் நேரில் பெருமானிடம் வந்து தங்கள் குறைகளை தாங்களே எடுத்து கூறும் அளவுக்கு தான் காலம் தாழ்த்தி விட்டதாக பெருமாள் வெட்கமடைகிறார். பின்னொரு காலத்தில் பாவிகளானாலும் நீ அவர்களிடம் கருணை காட்டுதல் வேண்டும், குற்றம் புரியாதவர்கள் உலகத்தில் இருக்க மாட்டார்கள் என்று ராவணன் அழிந்த பின் தன்னை சூழ்ந்திருந்த அரக்கியரை துன்பப்படுத்த விரும்பிய அனுமனிடம் குறிப்பிட்ட பிராட்டி எம்பெருமானிடம் தண்டகாரண்யத்திலே, காட்டில் வாழும் நாட்களில் உங்களுக்கு ஆயுதங்கள் வேண்டாம், நீர் ஆயுதங்களோடு உலாவினால் அண்டினவருக்கு புகழளிக்கும் நிழல் மரமாக தோன்றுவீர், துன்புற்றவர்களாய் புகழளிக்கத்தக்கவனை தேடி திரிபவர்கள் உம்மை நிழல் மரம் என்று ஒதுங்குவார்கள். புகழடைந்தவர்களை எந்த நிலையிலும் கைவிடாமல் இருத்தல் என்பது உமக்கு இயல்பாக இருக்கும். ஆதலால் அறக்கரை அழியச் செய்வீர். இப்பொழுது உன்னுடைய செல்வமாக இருக்கும் உம்முடைய உடலுக்கு பகைவரோடு போரிடுவதனால் வாட்டம் ஏற்படும். எனவே உன் திருமேனிக்கு வாட்டம் ஏதும் வராத வகையிலே காட்டிலே வாழும் நாட்களில் ஆயுதங்களை விட்டுவிட்டு கண்டவர் கருணை காட்டும்படியாக தவம் செய்பவர்களைப் போல உலாவுதலே நல்லது என்று மக்களை தீயவரிடமிருந்து பாதுகாக்கும் எண்ணம் எந்த அளவுக்கு எம்பெருமானிடம் ஒன்றி இருக்கிறது என்பதை அறிவதற்காக கூறுகிறாள். அதற்கு எம்பெருமான் சொன்ன விடை, அப்யகம் துவாம் வா, நான் உன்னையும் சிறப்பான மனநிலை உடையவராய் என்னை விட்டு என்றும் பிரியாமல் இருப்பவரை கைவிடுதல் ஏற்புடையதாயிருக்குமா? வாழ்ந்தால் அனைவரும் வாழ்வோம், இல்லையேல் ஒரு சேர வீழ்வோம். நது நது, அவர்களை துன்பமடைய விட்டு நாம் மட்டும் வாழ்தல் ஒருபோதும் நடக்காது. நான் ஆரம்பித்த செயல்களில் எந்த நிலையிலும் தவிர்க்காமல் கடைப்பிடிக்க வேண்டியது இது மட்டுமே. ஆயுதம் ஏந்தியவராய் தம்மை காத்து கொள்ளும் முழு திறமையுடையவராய் நாம் இருந்தால் மட்டும் போதாது, என்னை உதவிக்கு எதிர்பார்த்திருக்கும் அந்தணரை காக்கிறேன், முனிவர்களை காக்கிறேன் என்று சொல்லிய சொல்லை ஒருபோதும் தவறமாட்டேன். உன்னையே விட வேண்டி வந்தாலும், பிரியாத தம்பி இலக்குவனையே விட வேண்டி வந்தாலும் அடியாரை காப்பேன் என்ற ஒரு உறுதிமொழியை மட்டும் ஒருபோதும் வழுவ விட மாட்டேன் என்று எம்பெருமான் சொன்னான். அடியாரை காப்பதற்காக எம்பெருமான் காட்டிலே தங்கிய நேரத்தில் பிராட்டி தன் உரையாடல் வாயிலாக அவனுடைய இரட்சகத்துவத்தை, காத்தல் கடமையை அவன் வாய்மொழி கொண்டே உறுதிப்படுத்தினாள் என்பதை இதன் மூலம் அறியலாம்.
காணமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் வானவர்தம் சென்னிமலர் கண்டாய் சாழலே. காட்டில் கல்வழியே போய் காட்டிலே தங்கிய ஒப்பற்ற திருவடிகள் தேவர்களின் தலைகளை பூக்களாக அணி செய்தன. மானமரும் எண்ணோக்கி வைதேவியின் துணையா காணமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் கான் ஏடி. இப்படி தன் தனித்தன்மையை அழிய விட்டும் எம்பெருமான் அடியவர்களை காப்பதற்காக கவலைப்படுபவனானால் இந்த ஆன்மாவுக்கு ஒரு குறையுள்ளதோ? காணமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் வானவர்தம் சென்னிமலர் கண்டாய் சாழலே. அவன் எல்லையிட முடியாத மகிழ்வால் நிறைந்தவனாக இருப்பது நமக்காகவே என்பது உறுதியாக புலப்பட்ட பின்பு இந்த ஆன்மாவுக்கு ஒரு குறை இருக்கிறதோ என்று கேட்கிறான். சாழல் மகளிர் இருவர் எம்பெருமானை தூற்றியும் போற்றியும் அவனுடைய எளிமையையும் மேன்மையையும் முறையே பாடி விளையாடும் விளையாட்டு வகை சாழல். சாழல் விளையாட்டில் எம்பெருமானை போற்றி பாடுபவள் தாழ்த்தி பாடுபவளை சாழல் என்ற பெயரால் அழைப்பதாக உரையாசிரியர் வியாக்கியான சக்கரவர்த்தி நயமாக பொருள் கூறுகிறார் இந்த பாசுரத்திலே. இந்த அற்புதமான பாசுரம். இதற்கு ராமாயணத்திலிருந்தே மிகச் சிறந்த வரிகளை சொல்லுவதும் ராமாயணம் தானே, அழகாக விரித்து உரைத்திருக்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அதனால்தான் நாம் அந்த உள்ளுரைகளை எல்லாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால் தான் அவர் பரம காருணிகர். அதனால் தான் அவர் உரை பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி. அதனால் தான் அவர் ராமாயண பெருக்கர் என்று அழைக்கப்படுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். மானமரும் மென்னோக்கி வைதேவியின் துணையா காணமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் கான் ஏடி. காணமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் வானவர்தம் சென்னிமலர் கண்டாய் சாழலே என்று பதிலுரைக்கிறாள் மற்றொருத்தி. அற்புதமான பாசுரம். இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். காணமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் வானவர்தம் சென்னிமலர் சூடிய எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்ட முக்கிய அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.